ஆரம்பிக்கலாமா? நேற்று நான் படிக்கிற காலேஜில் ஃப்ரெஷர்ஸ் டே நடந்தது இருபத்தாறாம் தேதி. இதுவரை எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் போயிருக்கேன், அந்த காலேஜில் எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இல்லை. ஏன் ப்ரோ ஃபங்க்ஷன் வந்து நடக்கலையா, இல்லைனா ஏதாவது ஃபங்க்ஷனில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. அப்புறம் என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. உங்களில் சில பேர் கேட்கலாம், அதாவது ஃபோனை கிளாஸ் ரூமில் வச்சு யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டாங்க, நீங்கள் வந்து ஃபோனை வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கணும், அதாவது எங்கள் காலேஜில் டிபார்ட்மெண்ட்டில் வைக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஃபோனை பிடுங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. இல்லை, உங்களுக்காக தான் தெரியாமல் கேட்கேன். ஃபங்க்ஷன்னா எதுக்கு, எங்கள் எதுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா போகிறோம்? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அங்கே போய் நின்று ஃபோட்டோ எடுக்க, அந்த ஃபங்க்ஷனில் நானும் இருக்கேன், அந்த இன்னைக்கு நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்போம். அது வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள கலாச்சாரம். இது வந்து கட கடந்த ரெண்டு வருஷமாவே நடந்துட்டு வருது. நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போதும் சரி, செகண்ட் இயர் படிக்கும் போதும் சரி நடந்துட்டு வருது. ஆனால் இந்த வருஷம் நடந்த ஃப்ரெஷர்ஸ் டேல காலையில எப்பவும் போல நல்லா போச்சு. அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க. காலேஜ் அந்த ஒரு ஒரு பீரியட் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து எல்லாரும் ஃபோனையும் வாங்கிட்டாரு. ம் நாங்கள் என்ன, அதாவது நாங்கள் என்ன அந்த கிளாஸில் வந்து பாட்டு போட்டு ஆடினோமா, இல்லைன்னா நல்லா தையா தக்கான்னு குதிச்சு பெஞ்செல்லாம் தூக்கி பறக்க விட்டோமா? எதுவுமே பண்ணலையே. தேவையில்லாத ஒரு இது. ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து செலப்ரேட் பண்ணுற மோடில் இருக்கணும். தண்ணி குடிங்க, உடம்புக்கு நல்லது. லாஸ்ட் ரெண்டு வருஷமா இந்த மாதிரி ஒரு ரைட் நடந்தது இல்லை. சரி ஃபோனை வாங்கினாங்க ஃபோனை வாங்குறாங்கன்னு சொல்லியே, சரி ஃபோனை தானே வாங்கினாங்க திரும்ப தந்துட்டாங்கல்ல அப்படின்னு நீங்கள் வருவீங்க. நான் அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபோன் ஈவெண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. ஓகே, என்கிட்ட தான் வராங்கப்பா, சரியா?
எடிட் பண்ண சொல்லுதாங்க. உண்மையிலே என்கிட்ட தான் எடிட் பண்ண சொல்லுவாங்க. நானும் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய ஃபோட்டோ, இந்த போஸ்டர்ஸ், இன்விடேஷன், இந்த மாதிரி நான் நிறைய எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஃபோனெல்லாம் பிடுங்குனாங்கன்னா எனக்கு எப்படி எடிட் பண்ண தோணும்? அதான் கடைசியில் ஃபோனை தந்துட்டாங்கல்ல, உன அதான் என்ன பிரச்சனை இனிமேல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் அ மினிட்.
रुको जरा, सबर करो।
என்ன ஃபோனை சும்மா வாங்கிட்டு வந்தோமா நாங்கள்? நூறுரூவா மொய் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
மெடிடேஷன் பண்ணுங்க, கோபம் வராது. மனசு சொன்னபடி கேட்கணும். அப்போதான் உள்ள மனசுல நம்ம உள்ள இன்னொருத்தன் உட்காந்து நம்மகிட்ட சொல்லுவோம். ஸ்பாட்ல எடுத்த டிசிஷன் எப்பவும் வேஸ்ட் தான். அந்த மேட்ரு எனக்கு தான் புரிஞ்சுது. ஸோ this is it. இந்த வீடியோவில் வந்து நேற்று நான் நடந்ததை மட்டும் தான் பேசியிருப்பேன். இன்னும் நிறைய இருக்கு. கை கழுவ தண்ணி இல்லாததுல இருந்து கிளாஸ் ரூம் பேட்ச் ஒர்க் வர நிறைய இருக்கு எங்கள் காலேஜை பற்றி பேச. அதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு டைம் வரும். வேற ஏதாவது பிரச்சனை இல்லை என்கிட்ட வருவாங்க, ஏதாவது பிரச்சனை எடுத்துட்டு வருவாங்க. அந்த டைம் நான் பேசிக்கிறேன். இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். எப்படியும் வீடியோ ப்ரைவேட்டில் தான் போட போகிறேன்னு தெரிஞ்சே வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுது. தமிழ்நாட்டிலேயோ உலகத்துலேயோ முதல் யூடியூபர் நானாக தான் இருப்பேன். கேள்வியை கேட்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்டை பார்த்தோ, ஒர்க்கர்ஸ் அவங்களோட சிஇஓஸ், அந்த மாதிரி ஆட்கள் கூட ஒரு கேள்விகள் கேட்டால் தான் அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இவங்க இவங்கள வந்து ஒரு எப்படி சொல்ல, இவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணாலும் இவன் தாங்குதான், என்னன்னாலும் இவங்களை பண்ணலாம் அப்படிங்கிற நினைப்பு அவங்கள்ட்ட இருக்காது. ஒருவேளை நீங்கள் கேள்வி கேட்காம விட்டீங்கன்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நீ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீ கேள்வி கேட்காம அவங்க யார் சொன்னாலும் நீ கேட்குற ஒரு முட்டாளாக இருந்தனா உன்னை விட ஒரு பெரிய அடிமட்ட முட்டாளர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது.